காவேரிப்பட்டினம் அருகே திம்மாபுரம் கிராமத்தில் விஜயகாந்தின் பிறந்தநாள் விழா. கிருஷ்ணகிரியில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் திம்மாபுரம் கிராமத்தில் தேமுதிக முன்னாள் நிறுவன தலைவர் விஜயகாந்தின் பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட பிரதிநிதி ஆர் கணேசன் தலைமையில் திம்மாபுரம் பேருந்து நிலையத்தில் விஜயகாந்தின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் அதிரடி பிரபு, தேமுதிக கிளை தலைவர்கள் Tirupati Ranjith, T R Chinnasamy, T V Raja, P Anandan மற்றும் ஊர் கவுண்டர் லட்சுமணன் சந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துரைசாமி, துணைத் தலைவர் ரெங்கசாமி, முன்னாள் கவுன்சிலர் அம்மு பழனி, லட்சுமணன், எம்ஜிஆர் அலி, கோவிந்தசாமி உள்பட ஊர் பொதுமக்கள் சக்தி தானம், தம்பிதுரை, சங்கர், செந்தில்குமார், செந்தில், ரவி, டைலர் ராஜன் டைலர் ராஜன், முரளி, தனம், ராணுவ வீரர் வினோத் குமார், சுகுமார், கருணாகரன், மகளிர் அணி ஆனந்தி, சாலி, விஜயா, விஜயலட்சுமி, வினோதா உள்பட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு விஜயகாந்தின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.